குருவே சரணம். ஏழ்மையில் இறைவன் இருப்பாரா அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இந்த ஆறாவது ஏழாவது படிக்கும்போது சாயந்தரத்தில் வந்துட்டு ஆடு மேய்க்கணும். சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள்லேயும் ஆடு மேய்க்கணும். ஏன்னா என் நம்மளது வந்து ஒரு இருபது ஆடுக்கு மேலே இருந்தது. இப்போ இந்த சாயந்தர நேரத்தில் ஊரை ஒட்டி மேய்ப்போம். அப்போல்லாம் கிராமப்புறங்களில் வந்து இடம் நிறைய, ஊருக்குள்ளெல்லாம் இடம் இருக்கும், நிறைய பில்லுகள் இருக்கும். நம்மளது வந்து செம்பிளி ஆடு இருந்தது. அப்போ ஒரு வீட்டை ஒட்டி மேய்ச்சிட்ருக்கேன். அங்கே வந்து உடஞ்சி நொறுங்கின பக்கெட் ஒன்று இருக்குது, இரும்பு பக்கெட்டு. என்னை பார்த்தோன்னே அதை கொண்டு போய் அவங்க மறைச்சி வைக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே நான் எடுத்துகிட்டு போயிடுவோன்ற எண்ணம் இருந்திருக்க மாட்டேங்குது. ஆனால் நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி நிகழ்வு எனக்குள்ளே தோணுச்சுன்னா ஃபீல் பண்ணி அழுவேன். உடனே ஆடுலாம் வந்து அடைச்சிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு அழுமேன். என்னை பார்த்துட்டு இந்த மாதிரி மறைச்சி வச்சாங்க, அப்போ நான் அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்துடுவேன்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்குமான்னு. ஆனால் இன்னைக்கு இந்த ஏழ்மையால் இருந்தவனுக்கு இறைவன் கூட வந்துட்டார். அவங்க கூட இறைவன் இருக்காரா இல்லையான்றது அவங்கள உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு அவங்க என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நான் முழு மனசோடு தான் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குறேன். அப்போ கடவுள் யாருடன் இருக்கிறார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதுதான் கடவுள். கடவுள் ஏழ்மையில் இருப்பார், இரக்க குணத்தில் இருப்பார், எங்க வேண்டுமானாலும் இறங்கி வருவார். அவர்தான் கடவுள். உணர்வோடு உணர்ந்து நிற்பவன் அவன் கடவுளுக்கு நிகரானவன். இது உண்மை சம்பவம், என் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம். குருவே சரணம்.